என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரக்கூடிய பங்குனி மாதத்துடைய முதல் வளர்பிறை சஷ்டி, அதோடு சேர்ந்து வரக்கூடிய கார்த்திகை மாத விரதம். இந்த கார்த்திகை விரதமும் வளர்பிறை சஷ்டியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள்ல முருகப்பெருமானை நினைத்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக அது அனைத்துமே நீங்கும். நாளைக்கு முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான குறைகளும் தடைகளும் நிச்சயமாக நீங்கும். உங்களுக்கு ஒரு நல்வழி பிறக்கும், நல்ல வாழ்க்கை நிச்சயமாக அமையும். சரிங்க, இப்போ அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை பங்குனி மாதத்துடைய வளர்பிறை சஷ்டி, அதோடு சேர்ந்து கார்த்திகை அதாவது கிருத்திகை நட்சத்திரமும் வருகிறது. அதை தான் நம்ம கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாளைக்கு மார்ச் பதினைந்து வெள்ளிக்கிழமை இந்த விசேஷங்கள் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வெள்ளிக்கிழமையும் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். எப்படி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ஒரு உரிய நாளோ அதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமையிலையும் தான். சரிங்க, இப்போ வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி கிருத்திகை நட்சத்திரம், அதனால இந்த விரதத்தை நீங்க எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நீங்க என்ன வரம் கேட்கிறீங்களோ நிச்சயமாக கிடைக்கும். அதனால அதிகாலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழ முடியலனாலும் பிரச்சனை இல்லை. காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானை வணங்கிட்டு அந்த நாளை நீங்க ஆரம்பிங்க. முடிந்தால் முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அதே மாதிரி கோவிலுக்கும் சென்று நாளைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. கண்டிப்பாக நீங்க செய்யுங்க. அங்கு கிருத்திகை நட்சத்திரமும் வளர்பிறை சஷ்டியும்னால கண்டிப்பாக அபிஷேகங்கள் ஆதாரணைகள்லாம் கண்டிப்பாக நடைபெறும். அந்த அபிஷேகத்துல கண்டிப்பாக கலந்துக்கோங்க. முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்க, இப்ப நாளைக்கு நீங்க கோவிலுக்கு செல்லும் போது முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. ஏன்னா கோவில்ல அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். அதனால அந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள்லாம் நீங்க வாங்கி கொண்டு செல்லலாம். பால், தயிர், பன்னீர், இளநீர், தேன், இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி வைத்து நம்ம அபிஷேகம் செய்வாங்க. மஞ்சள் குங்குமமும் கூட நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களில் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா பொதுவாகவே நீங்கள் தூய்மையான பசும்பால் வாங்கி கொடுக்கலாம். இப்போ திருமண தடைகள் இருக்கு, திருமணம் சீக்கிரமாக கைகூடணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா மஞ்சள் குங்குமம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மாதிரி அபிஷேக பொருட்கள்ல உங்களால முடிந்த பொருட்கள்லாம் நீங்க தாராளமா வாங்கி கொண்டு செல்லலாம். அதே மாதிரி அர்ச்சனை பொருட்கள் நீங்க வாங்கி கொண்டு செல்லலாம். முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது அப்படின்னா செவ்வரளி மலர். அதனால செவ்வரளி மாலை கிடைத்தால் கண்டிப்பாக நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க. மனதுல முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட நீங்க ஒரு வேண்டுதல் வைத்துக்கோங்க. அந்த வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் நாங்கள் வந்து சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வளர்பிறை சஷ்டி, இந்த வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க நாளைக்கு தான், இப்போ தான் முதல் டைம் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் தொடங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வளர்பிறை சஷ்டியில் பொதுவாக நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு திருமணம் சீக்கிரமாக கைகூடணும், நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சீக்கிரமாக ஒரு நல்ல வரன் அமையணும், நல்ல வேலை கிடைக்கணும், என்னுடைய தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும், இந்த மாதிரி வாழ்க்கையில முன்னேற்றத்திற்காக நம்ம வழிபாடு செய்யறது தான் இந்த வளர்பிறை பொதுவாக. அப்போ இந்த வளர்பிறை சஷ்டியில முருகப்பெருமானை நீங்க மனமுருகி வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கட்டும் கண்டிப்பாக வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய கஷ்டங்கள் வந்த வழியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகத்திலையும் ஆராதனையிலையும் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நெய் தீபம் கோவிலையும் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி வீட்லையும் நீங்கள் நாளைக்கு மாலை நேரத்தில் என்ன பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிலை தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஆறு வெற்றிலைக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றியும் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் ஆறு வெற்றிலைக்கும் ஆறு அகல் வைத்து ஆறுலையும் நெய் ஊற்றி வழிபாடு செய்யலாம். இல்லை முடியாதவர்கள் ஒரு விளக்குலையாவது நீங்கள் என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக நெய் ஊற்றி வழிபாடு செய்யுங்க. நாளைக்கு மாலை நேரத்தில் வெற்றிலை தீபம் போடுங்க. சர்க்கோன் அந்த கோலம் இட்டு அதில் நீங்கள் அதான் ஸ்டார் மாதிரி இருக்குல்ல அந்த சரவண பவ அந்த கோலம் இட்டு நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் போடுங்க. அதே மாதிரி வந்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியங்கள் வைத்துக்கோங்க. முருகப்பெருமானுடைய பாடல்கள், அப்புறம் முருகப்பெருமானுடைய மந்திரம் இதெல்லாமே நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய திருப்புகழ் முக்கியமாக பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன குறையோ அதுக்கு தகுந்த திருப்புகழை வந்து நீங்கள் பாராயணம் செய்துக்கோங்க. இந்த மாதிரி முருகப்பெருமானை வந்து மனமுருகி இந்த நாளைக்கு வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை விரதம் ரெண்டும் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப அற்புதம். இந்த நாளை கண்டிப்பாக யாரும் தவற விடாமல் முடிந்தளவு எல்லாருமே வந்து வீட்டில் இருந்த வழி வீட்டில் இருந்தும் கோவிலுக்கும் சென்றும் வழிபாடு செஞ்சு முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நீங்க கேட்ட வரத்தை நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.